Jacklin என்ன Jacklin இவ்வளவு பொறாமைகள் வருது, பார்த்து பொறாம மூக்குலையா ஒழுகுது பாருங்க. இவ்வளவு பொறாமைகள் நீங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப சங்கடம். வாழ்க்கையில இவ்வளவு பொறாமைகள் இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா வீட்டுக்கு கப்போட போக மாட்டீங்க, வெறுங்கையை அப்படி வீசிக்கிட்டு தான் போக வேண்டியிருக்கும். அந்த நிலைமைக்கு நீங்க போயிருவீங்க நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என் வாழ்நாள்ல இந்த பிக் பாஸ் சீசன்ல இந்த சீசன்ல ராணுவுக்கு இன்னைக்கு தான் நான் பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருக்கேன். காலையில ராணா வந்து டீமன்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்கான், ஏஞ்சலா இருந்து வேற லெவல்ல சம்பவம் பண்றான்னு சொன்னா, அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு ராணா இன்னைக்கு ஒரு விஷயத்துக்கு ஸ்டாண்ட் எடுத்து பேசி அந்த ஸ்டாண்டே திருப்பி விட்டான் பாருங்க, வேற level. அது மாதிரி சாச்சனா சாச்சனாக்கும் நீங்க ஃபயர் விட போறேன். என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் வீட்டுக்குள்ள வந்து விஜய் விஷால் வந்து ஏழு ஹார்ட் வச்சிருக்காப்ல, ஏழு ஹார்ட் பறிச்சுட்டாப்ல. சோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து எல்லாருமே நாலு மூணு அஞ்சுன்னு தான் வச்சிருக்காங்க. ஜெஃப்ரி எனக்கு தெரிஞ்சு நாலு ஹார்ட் தான் நினைக்கிறேன். சோ நாலு அஞ்சு ஹார்ட் வச்சிருக்கான். சோ இந்த மாதிரி இருக்கும்போது அதிகபட்ச ஹார்ட் வந்து விஜய் விஷால் தான் வச்சிருக்கான். அப்ப அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷாலுக்கு தான் போக போகுது. ஏன்னா அவன் தான் ஏழு ஹார்ட் வச்சிருக்கான். அப்ப அவன் கைக்கு போக போகுது, அவ்வளவுதான், முடிச்சு விட்டான். தேவையில்லாத ஒரு டாஸ்க் மொக்கையா ஒரு டாஸ்கையும் பண்ணி மொக்கையான ஒருத்தன் கையில கொண்டு கொடுத்துட்டான்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க மக்கள். அப்பதான் நம்ம வீடியோ அடுத்த சஜஸ்ட் ஒரு லைக் போட்டு விடுங்க. அங்கதான் பயங்கரமா பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சு விட்டாரு. நான் என்ன பைத்தியக்காரனாடா, ஏன்டா இவன் ஆடினதெல்லாம் ஒரு கேம்னு இவனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ வேறயா, இருடா நான் வைக்கிறேன் பாருடா வெடிகுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் அடிச்சு விட்டாப்ல. என்னாச்சுன்னா ஒரு போர்டு நிறைய எல்லாரும் பேரும் எழுதி எவன் எவ்வளவு எவ்வளவு ஹார்ட் வாங்கியிருக்கான்னு சொல்லி அந்த ஹார்ட் எல்லாம் ஒட்டி அனுப்பிவிட்டா அனுப்பிவிட்டாரா அனுப்பிவிட்டு அது தொடர்ந்து ஒரு லெட்டர் அனுப்பிவிட்டுருக்காரு. அந்த லெட்டர்ல செம்மையா ரெண்டு மூணு பாயிண்ட பதிவு பண்ணிருக்காங்க. அந்த பாயிண்ட பதிவு பண்ணோன்னே இங்க நாலஞ்சு பேருக்கு தலைவலி வந்து மல்லாக்க படுத்துட்டாங்க. அவ்வளவுதான், முடிச்சுட்டான் போக நம்மள முடிச்சுட்டான் அப்படின்னு மாதிரி படுத்துட்டாங்க. அதுல முதல் பாயிண்ட் என்ன தெரியுமா? சரியான பாயிண்ட் ஒண்ணு. முதல் பாயிண்ட், இந்த டாஸ்க ரொம்ப நேர்மையா டெவில் மாறி இறக்க குணம் இல்லாம எல்லாரையும் வச்சு செஞ்சு பாரபட்சம் பார்க்காம எவன் ஒருத்தன் டெவிலாவே இருந்து இந்த டாஸ்க் ஆடினானோ அவனுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீங்க கலந்து பேசி உங்களுக்குள்ள பேசி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இன்னொரு பாயிண்ட் இருக்கு. இந்த போர்டுல யாரெல்லாம் ஹார்ட் வச்சிருக்காங்களோ அந்த நபர்கள் மட்டும் தான் பேசணும், உங்களுக்குள்ள பேசி கடைசியில யாருன்னு சொல்லி செலக்ட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. சொன்னோடனே இங்க முக்காவாசி பேருக்கான மூஞ்சி செத்தே போச்சு. அப்படியே மூஞ்சி செத்து போச்சு. முக்கியமா விஜய் விஷாலுக்கு மூஞ்சே இல்ல, அவன் மூஞ்ச தேட வேண்டியிருக்கு. ஏன்னா தலைவர் நினைச்சிட்டு இருந்தாரு நம்ம ரைட்டு, நம்ம ஏழு காட்டு வச்சிருக்கோம், அப்ப நமக்கு தான் நம்ம தான் நினைச்சிட்டு இருந்தான். அங்க பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தரமான ட்விஸ்ட் அடிச்சு விட்டாரு. இங்க எப்பவும் போல ஓட்டிங் அடிப்படையில் போக ஆரம்பிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஓட்டிங் போகாம ஃபர்ஸ்ட் நீங்க யாருக்கு போடுறதா இருந்தா போடுவீங்க, என்னென்ன அதுக்கான ரீசன் கொடுப்பீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது முக்காவாசி பேர் மஞ்சரிக்கு தான் ஓட்டுகள் போடுறாங்க. ஓகேவா? முக்காவாசி பேர் Manjari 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 Deepak Manjari Deepak Manjari மாறி மாறி போயிட்டு இருக்கு. இல்ல ஒரு சில பேர் மட்டும் மஞ்சரிக்கு போக கூடாதுன்னு சொல்லி அதை திருப்பி விட்டு என்ன பண்றாங்க, தர்ஷிகா கொண்டு போறாங்க. அதான் அந்த விஜய் விஷால் மாதிரி ஆட்கள் திருப்பி விடுவாங்கல்ல, அவங்கள என்ன பண்றாங்க, அப்படியே வண்டியை திருப்பி தர்ஷிகா கிட்ட விடுறாங்க. பட் நான் இந்த இடத்துல முதல்ல யோசிச்சது என்னன்னா, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்க்கு ரொம்ப நேர்மையா எவனை பத்தி எதுவும் யோசிக்காம டாஸ்க் தான் இப்படிதான் ஆடணும், இறங்கி ஆடினா யாராவது ஒருத்தருக்கு போனா ஓகே நான் இருந்தேன். அது மஞ்சரி ஆகட்டும் தீபக் ஆகட்டும் யார் ரெண்டு பேருக்குள்ள யாராவது ஒருத்தருக்கு போனாலும் எனக்கு ஓகேன்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஓகேவா? இல்ல எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் எல்லாரும் போடும்போது தீபக் தான் போச்சு. ஓகேவா? அதிகபட்ச ஓட்டுகள் தீபக் வந்துட்டு இருந்தப்ப தீபக் தான் வின்னர் ஆயிருவாரு. சோ தீபக் தான் உள்ள வருவார் நினைச்சா இங்க ஸ்டார்டிங்கே சின்னதா ஒரு ட்விஸ்ட் வந்துச்சு. ஸ்டார்டிங்கே சின்ன ட்விஸ்ட் வந்து அந்த ட்விஸ்ட்டை வச்சது யாருன்னா Manjari தான். ஏன்னா ஓட்டுகள் போடுறாங்க, தீபக்கும் நாலு ஓட்டுகள் வர்ற மாதிரி இருக்கு, மஞ்சரிக்கும் நாலு ஓட்டுகள் வருது. ஆனா Manjari என்னங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, டக்குன்னு வேற யாருக்கும் போடாம தனக்கே செல்ஃப் ஓட்டு போட்டுக்கிட்டாங்க. நான் எனக்கே போட்டுக்கிறேன் அப்படின்னு போட்டோன்னே அங்க அஞ்சு ஓட்டுகள் ஆயிட்டு மஞ்சரிக்கு. எப்படி ஓட்டுகள் அஞ்சு ஆயிட்டு, அஞ்சு நீங்க என்ன யோசிக்கிறாங்க, அஞ்சு ஆயிட்டு அப்ப இவங்க தான் ஃபர்ஸ்ட் வின்னர்னு சொல்லி செலக்ட் பண்ணிருக்கணும். அப்படியே இவங்க தான் ஃபர்ஸ்ட் வின்னர் செலக்ட் பண்ணிருக்கணும். ஆனா செலக்ட் பண்ணாம இப்ப நம்ம கலந்துரையாடி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். என்ன சொல்லிட்டாங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஸ்டார்டிங்ல நம்ம பேசிட்டு இருக்கோம், நம்ம யாரும் ஓட்டுகள் போடல, இவங்க அவங்க இவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சோ யார் யாருக்கு ஓட்டுகள் வந்திருக்குன்னு பாருங்க, அவங்கள வச்சு நிப்பாட்டி பேசலாம்னு சொல்லி பார்க்கும்போது அங்க தர்ஷிகா ஓட்டு வந்திருக்கு, அவங்க பேர் என்ன தீபக் ஓட்டு வந்திருக்கு, Manjari ஓட்டு வந்திருக்கு. சோ இப்படி பேசுறாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல சரி திருப்பி ஓட்டுகள் போடலாமான்னு யோசிக்கும் போது அங்க திருப்பி என்ன சொல்லிட்டாங்க, ஆல்ரெடி நம்ம ஓட்டு போட்ட மாதிரி தானே ரீசன் சொல்லி ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். சோ அதே கணக்கு தான் அப்ப Manjari வின்னர்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா, அதே கணக்கு தான் அப்ப Manjari தான் வின்னிங்னு சொல்லும் போது அங்க சின்னதா ஒரு குழப்பம் வருது. இல்ல செல்ஃப் ஓட்டு இங்க வரக்கூடாது, அப்படியே செல்ஃப் ஓட்டு அப்படிங்கிறது வரக்கூடாது, செல்ஃப் ஓட்டு வந்தா அப்ப மத்த ஓட்டுகள்லாம் மாறும்னு சொல்லி வருது. அந்த இடத்துல Manjari கொஞ்சம் அமைதியா தான் உட்கார்ந்துருக்காங்க. ஓகேவா, Manjari அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா தீபக் வந்து தர்ஷிகா ஓட்டு போட்டிருக்காங்க, தர்ஷிகா வந்து தீபக் ஓட்டு போட்டிருக்காங்க. சோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுக்கிட்டாங்க. சோ இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல கடைசியில என்ன யோசிக்கிறாங்க தெரியுமா, செல்ஃப் ஓட்டு வேணாம், அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல Manjari இன்னொரு பிளான் போடுறாங்க. சரி செல்ஃப் ஓட்டு வேணாம்ப்பா, செல்ஃப் ஓட்டு வேணாம் சரியா, அப்ப நாங்க மூணு பேர் ஃப்ரண்ட்ல போய் நிக்கிறோம், நீங்க ஓட்டுகள் போடுங்க, நாங்க மூணு பேர் ஓட்டுகள் போடலன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மஞ்சரிக்கான பிளான் புரியுதா? Manjari தெளிவா, ஏன்னா ஃபர்ஸ்ட் அஞ்சு ஓட்டுகள் வந்துட்டு அவங்களுக்கான ஓட்டுகள் இங்க கட் ஆனாலும் நாலு ஓட்டுகள் வரும். மத்தபடி இங்க எட்டி பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம அவர் பேர் என்ன தீபக்கு நாலு ஓட்டுகள் தான் வந்திருந்து, அதுலயும் நம்ம அவங்க பேர் தர்ஷிகா ஒரு ஓட்டு போட்டிருந்தாங்க. சோ தர்ஷிகா இங்க வந்துட்டாங்கன்னா தர்ஷிகா ஓட்டு கட்டாயி வெறும் மூணு ஓட்டுகள் தான் வரும். சோ அந்த வகையில எப்படி பார்த்தாலுமே Manjari தான் வின் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு Manjari செம்மையா யோசித்து ஆ சரி ஓகே நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்ல வந்து நின்னுட்டாங்க. ஓகேவா, ஃப்ரண்ட்ல வந்து நின்னாச்சு. நின்னோடனே ஓட்டுகள் வருது, Manjari தான் வின் பண்றாங்க, Manjari தான் வின் பண்றாங்க. ஓகேவா, Manjari வின் பண்றாங்க. ஆக்சுவலா அங்கேயே மேட்ச் முடிஞ்சு, நியாயப்படி பார்க்க போனா மேட்ச் அங்க முடிஞ்சிட்டு. ஆனா இந்த மேட்ச் அவங்க எடுத்துக்காம அங்க தீபக் வந்து அனௌன்ஸ் பண்ண வராரு. அனௌன்ஸ் பண்ண வரும்போது டக்குன்னு பார்த்தா தர்ஷிகா கை தூக்கி எனக்கு நானே ஓட்டு போட்டுக்கிறேன், எப்படி எனக்கு இப்ப நானே ஓட்டு போட்டுக்கிறேன், எனக்கு ஓட்டுகளை மாத்துங்க, ஓட்டுகளை பிரிங்கன்னு சொல்லி வந்து நின்னுட்டாங்க. இந்த இடத்துல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, Manjari ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணிருப்பாங்களே, அந்த மூவை பார்த்துட்டு சைட்ல இருந்து நம்ம அருண் ஜாக்லின்லாம் போய ஆரம்பிச்சு புகை தட்ட ஆரம்பிச்சு. நான் ஜாக்லினுக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், இந்த டாஸ்க் எல்லாம் ஒன்னும் கிழிக்க வக்கில்ல, அப்புறம் என்ன புண்ணாக்குக்கு இதுல மட்டும் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்கல, ஆடியன்ஸ் யாராச்சும் கமெண்ட்ல கேட்பாங்க, அதனால தான் கேட்கிறேன். ஆடியன்ஸ் யாராச்சும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்பாங்க, அதான் சொல்றேன். டாஸ்க்ல ஒன்றும் பண்றது இல்ல, ஆனா அந்த மாதிரி கூட்டங்கள் வரும்போது நமக்கு பிடிக்காத ஆளுக்கு யாருக்கா ஏதோ போயிடக்கூடாதுன்னு சொல்லி அங்க போய் வன்மத்தை கேட்கறது என்ன, கடைசியில் உட்காந்துட்டு செல்ஃப் ஓட்டு போட்டுருக்க கூடாது. நியாயம் எப்படி பார்க்க போனா அங்க முடிஞ்சிட்டு அங்க வந்து எல்லாம் லைனா நின்னாச்சு. அங்க செல்ஃப் ஓட்டுகள் விழவே இல்லை. செல்ஃப் ஓட்டுகள் விழாம தான் அங்க உள்ள ஆட்கள் தான் ஓட்டுகள் போட்டிருக்காங்க. மேட்ச் முடிஞ்சு ஆனாலும் திரும்பி கடைசியில நான் திருப்பி செல்ஃப் ஓட்டு போடுறேன், எனக்கு திருப்பி இதை ரீமேட்ச் வைக்கணும்னு சொல்லி தர்ஷிகா கிளப்பி போட போய் வெடிக்குது வீட. மாத்தி மாத்தி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இல்ல கேப்டன் ஒரு வார்ம் ஃபயர் ஓனாரு, தம்பி உனக்கு அவ்வளவுதான்பா மரியாதை. கேப்டன் ஒரு வார்ம் ஃபயர் போயிட்டு Manjari மேல உள்ள வன்மத்துல எல் மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ற ஆட்களை பேசவே விடாம கண்டமணி யாரோ எழுப்பிட்டு நான் கேப்டன் நான் கேப்டன் நீ கேப்டன் தான்ப்பா, நீ பெரிய கேப்டன் வாம்ஃபயர் தான் சரியா, கொஞ்ச நேரம் நில்லு அமைதியா உட்காந்துட்டு கேப்டன் கேப்டன் நீங்க பேசுங்க நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விட்டு மொத்தமா குழப்பி விட்டான். இதுல ஜெஃப்ரியும் சாச்சனா செம்மையா ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க.
ஆல்ரெடி ஓட்டிங் முடிஞ்சிட்டு அவங்க தான் வின்னர், அனௌன்ஸ் பண்ணுங்க. சும்மா அதை விட்டு மாத்தி மாத்தி இது பண்ணி விடுறோம். ராணுவ செம்மையா பாயிண்ட் வைக்கிறான். ராணுவ ரொம்ப எனக்கு தெரிஞ்சு என்னப்பா ராணுவ தெளிவா பேசுறான்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பார்த்துருக்கேன். ராணுவ ரொம்ப தெளிவா அவங்க தான் வின்னர், என்ன மாத்துறீங்க? ஒருவேளை இந்த இடத்துல தீபக் அவர்கள் வின் ஆயிருந்தா இப்படி மாத்திருப்பீங்களா? ஜாக்லின் நீங்க சொல்லுங்க, இப்படி மாத்திருப்பீங்களான்னு சொல்லி கேட்டா வீட்டுக்குள்ள பதிலே இல்லை. அதுக்கு ஜாக்லின் எப்பவும் போல அவங்க மாஸ்டர் பிளான் பண்ணிட்டாங்க, ரொம்ப தெளிவா பிளான் போட்டு பண்ணிட்டாங்க, அதனால தான் நான் மாத்துறோம்னு சொல்றேன். என்ன பிளான் போட்டா உனக்கு என்ன, என்ன பிளான் போட்டா உனக்கு என்ன? இப்ப டாஸ்க்லாம் பிளான் போட்டு தான் பண்ணாங்க, உன்னால பண்ண முடிஞ்சா பண்ண முடியல, அந்த இதை அவங்க பிளான் போட்டு பண்றாங்க, உன்னால பண்ண முடியலன்னா அமைதியா உட்காந்து அடுத்த ஆளுக்கு எதுவுமே கிடைக்கூடாது. இந்த பொறாமைக்கு உனக்கு கப்பு கிடைக்கிறதுங்க கஷ்டம் தான். எனக்கு தெரிஞ்சு கப்பு கஷ்டம் தான் உனக்கு, அந்த பொறாமைக்கெல்லாம் உனக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ கடைசியில் அங்கே வெடிக்குது. இந்த இடத்துல சாச்சனா எந்திரிச்சு செம்மையா ஒன்று பேசினா, ஆல்ரெடி முடிஞ்சிச்சு, திருப்பி நீங்க ஓட்டிங் அது இதுன்னு போனீங்கன்னா நான் விட மாட்டேன், வேற யாருக்கா மாறி போச்சுன்னா விடவே மாட்டேன், அந்த Nomination Free Pass யாருக்கும் போகாது, நான் விடவே மாட்டேன். நிற்கும் போது அங்க இருந்து அருண் எந்திரிச்சு, என்னமா எப்படிமா விட மாட்டேன், Nomination Free Pass நான் ஒளிச்சு வச்சுப்பியான்னு கேட்டோன்னு இங்க இருந்து நீ மூடிட்டு உட்காரு, நீ அந்த இந்த டிஸ்கஷனே கிடையாது, நீ மூடிட்டு உட்காரு சரி அப்படின்ட்டான். அருணால பேச முடியல, டக்குன்னு மூடிட்டு உட்காருன்ட்டா ப்ரோ, சட்டுன்னு அடிச்சு விட்டா. இந்த இடத்துல கடைசியில மாத்தி மாத்தி என்னத்தெல்லாம உளறிட்டே இருக்காங்க உட்காந்து பே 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 பேன்ட்டாங்க. கடைசியில் அப்படி இப்படின்னு பார்க்க போனா நம்ம மஞ்சரிக்கும் தர்சிக்கும் அங்க போட்டிக்கு வருது. இவங்க ரெண்டு பேருக்கும் அஞ்சு அஞ்சு ஓட்டுகளோ நாலு நாலு ஓட்டுகளை வந்துச்சு. ஸோ கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரண்ட்ல நிப்பாட்டி விட்டு ஓட்டு போடலான்னு வைக்கும் போது அங்க நிப்பாட்டி ஓட்டுகள் போடும்போது மஞ்சரிக்கு ஆறு ஓட்டுகள், தர்சிகாக அஞ்சு ஓட்டுகள் வந்து Manjari அவர்கள் வின் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல பெரிய காமெடி தெரியுமா, கடைசியில ஓ ஃபேர், இதுதான் ஃபேர், இது வேற நம்ம ஜாக்லின், இதுதான் ஃபேர், இதுதான் ஃபேர், சூப்பருங்க சூப்பர், இதுதான் உங்களுக்கு ஃபேர். என்ன வன்மத்தை காதுல ஒழுகு பாருங்க, பஞ்சு வச்சு தோட வன்மம் வன்மம் இருபத்தி நாம வன்மம் பொறாம எம்மாடி அம்மா என்ன பொறாம. கடைசியில நீதி நேர்மை வென்றது அப்படின்னு மாதிரி எனக்கு இருக்கு. வென்றது நண்பர்களே, வென்றது. மஞ்சள் திரும்பி புரிஞ்சுக்கணும், இந்த டாஸ்க்கு யாரு முழுசா இறங்கி எனக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, டாஸ்க்கை நான் டாஸ்க் ஆடுவேன்னு சொன்னேன். மஞ்சரிக்கு போனது எனக்கு ஓகே, இதே இடத்துக்கு எனக்கு தெரிஞ்சு தீபக்கு போயிருந்தாலும் ஓகே, கடைசி கட்டமா நான் யோசிக்கும் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவுக்கு போனாலும் ஓகே தான். ஏன்னா இந்த மூணு பேருமே என்னோட லைன்ல இருக்காங்க, அந்த மூணு பேருமே சூப்பர் ஆடின பிளேயர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஃபர்ஸ்ட் Manjari தான், ரெண்டாவது அந்த தீபக் தான். மேபி எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் தீபக் வந்திருக்கலாம், பட் நிறைய இடத்துல அதை விட தாண்டி ஒரு படி Manjari நிறைய இடத்துல பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால மஞ்சரிக்கு போனது எனக்கு ரொம்ப ஓகேவா தான் ஃபீல் ஆகுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.